அப்பா அம்மாவை எப்படி கண்டுபிடிக்க போறோம் என்று கேட்டு அழுது கொண்டிருந்தவனை அணைத்துக் சித்தார்த் அவனுடைய புதிய நடவடிக்கைகள் பாடி கார்ட்ஸுகளுக்கு மிகவும் பிரமிப்பாக இருந்தது பின்னர் மித்ரன் அப்பா நம்ம அம்மாவை போய் காப்பாத்தலாம் இல்லன்னா அவங்க அம்மாவை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க என்று சொல்ல உடனே அவனுக்கு அனன்யாவை கண்டுபிடிக்க வேண்டும் போல இருந்தது எப்போதும் பிசினஸ் ஆபீஸ் என்று இருப்பவன் இப்போது தனக்கு சம்பந்தம் இல்லாத மித்ரன் மற்றும் அனன்யாவை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தான் மறுபுறம் அனன்யா ஒரு இருட்டு அறையில் அடைக்கப்பட்டிருந்தாள் அது ஒரு ஆள் இடம் என்பது மட்டும் அவளுக்கு நன்றாக புரிந்தது நீண்ட நேர முயற்சிக்கு பின்னர் தன் முகத்தில் கட்டப்பட்டிருந்த துணியை விளக்கினாள் அனன்யா தன் கால்களால் கதவி உதைத்துக் கொண்டே இருக்க அப்போது சில பாடி கார்டுகள் அங்கே வந்தனர் உடனே அவள் தன்னை விட்டு விடுமாறு கெஞ்சினாள் அவளுடைய சத்தத்தை கேட்டு அஞ்சலி உள்ளே நுழைய அவளை பார்த்த கோபத்தில் மட்டும் ஏதாவது ஆச்சு உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன் என்று கத்தினாள் பாரா இப்போ சீன்ல நான் தான் உன்னை மிரட்டணும் அப்புறம் உன்னை காப்பாற்றணும்னு உன் பையனை தவிர வேற யாரும் யோசிக்க மாட்டாங்க ஒரு வேலை அந்த சித்தார்த்து வந்தா நீ பெரிய ஆள்னு நான் ஒத்துக்கிற இதுக்கு மேல ஏதாவது பேசுன உன் வாயை உடைச்சிடுவ என்று கத்துகிறாள் அஞ்சலி அவளுக்கோ சித்தார்த் போன்ற பெரிய பணக்காரன் இவளை காப்பாற்ற வந்து விடுவானோ என்று ஒரு பொறாமை தீ பற்றி எரிந்து கொண்டிருந்தது அப்போது அனன்யா சித்தார்த்து கிட்ட நம்ம நேற்று நடந்துகிட்டதுக்கு அவன் நம்மளை காப்பாத்த வர போறானா என்ன என்று மனதிற்குள் நினைத்துக் கொள்கிறாள் ஆனால் அவன் பெயரை வைத்துதான் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்ற எண்ணம் மட்டும் அவளிடம் இருந்தது அதனால் அமைதியாக இருந்தாள் அப்போது அஞ்சலியோ அனன்யாவின் செய்தவள் போல அந்த பணக்கார அவனை காப்பாற்ற வர மாட்டானா அதனாலதான் இவ்வளவு டென்ஷனா இருக்கியா என்று சீரியல் விழிகளுக்கே டப் கொடுக்கும் வகையில் கேட்டாள் உள்ளுக்குள் பயம் இருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ளாமல் அவர் இந்த மாதிரி சில்லி மேட்ருக்கெல்லாம் வர மாட்டார் ரொம்ப அவர் நிலைமை என்னாகுன்னு மட்டும் யோசிச்சுக்கோ அஞ்சலி என்று மிரட்டும் துணியில் சொன்னாள் அனன்யா உடனே அவள் அப்படியா நான் ரொம்ப பயந்துட்டேன் என்று மேலும் நக்கல் அடித்தாள் பின்னர் பாடிகார்டுகளிடம் செய்கை செய்ய அவளை இழுத்து சென்று காரில் ஏற்றினார் அப்போது தன்னை விட்டு விடுமாறு அனன்யா கெஞ்ச எதையும் கண்டு கொள்ளாமல் அவளை காரில் ஏற்றி குணசேகரன் வீட்டிற்கு கூட்டிச் சென்றனர் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு ஒரு பிணை கைதியை போல் வருவோம் என்று அவள் ஒருபோதும் எதிர்பார்த்ததில்லை அப்போது அங்கே வந்த குணசேகரன் அனன்யாவை சிறிதும் கண்டு கொள்ளாமல் அஞ்சலியிடம் பாசமாக என்னடா ஆச்சு என்று கேட்க அங்கு மித்திரன் காணாமல் போனது உட்பட நடந்த அனைத்தையும் மறைக்காமல் கூறினாள் அஞ்சலி அவனிடம் எந்த ஒரு பெரிய ரியாக்ஷனும் வரவில்லை அவர்களைக் கண்டு அனன்யாவிற்கு மனுஷங்கதானா என்று நினைத்து கொள்கிறாள் ஆனால் அவர்களோ மித்ரன் அனன்யாவின் கையில் சிக்காததால் மகிழ்ச்சியில் இருந்தார்கள் கோபத்தில் இருந்த அனன்யா அங்கிருந்து எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் பாடி கார்டை தள்ளிவிட்டு தப்பிக்க முற்பட அங்கு அவள் முயற்சிகள் எதுவும் பழிக்கவில்லை அவளை பார்த்து அனைவரும் நக்கலாக சிரித்தனர் அப்போது அவள் ஒரு அனாதை என்பது போல் உணர்ந்தாள் பின்னர் அவளை ஒரு இருட்டறையில் அடைத்தனர் குணசேகரனும் பாடி கார்ட்ஸிடம் அவளை ஒழுங்கா கவனிச்சுக்கோங்க என்று ஆர்டர் செய்துவிட்டு சென்றாள் அவள் அடைக்கப்பட்டதை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள் சித்தி மீனா டென்ஷனாக நின்று கொண்டிருந்த குணசேகரனிடம் எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க சித்தார்த் இல்லைனா என்ன அதா திவாகர் இருக்கார்ல அவரை சமாதானப்படுத்தி இவளை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் நம்ம பிசினஸ்க்கு தேவையான பணம் கிடைச்சிடும் நம்ம நிம்மதியா வாழலாம் என்று மனசாட்சியே இல்லாமல் சொல்லிக் கொண்டிருந்தாள் அஞ்சலியும் அதை கேட்டு அம்மா தான் சரின்னு எனக்கும் தோணுதுப்பா சித்தார்த்துக்கும் அனன்யாவுக்கும் எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல அப்படி இருந்தா இவளை காப்பாத்திருப்பார்ல என்று லாஜிக்காக கேட்கிறாள் இருவர் சொன்னதையும் கேட்டு யோசித்தான் குணசேகரன் திவாகரன் ஐம்பது வயதுக்கும் மேலான அரைக்கிளம் ஏற்கனவே இரண்டு மூன்று திருமணங்களாகி அவன் கொடுமை தாங்க முடியாமல் அனைவரும் ஓடிவிட்டனர் அப்படிப்பட்ட ஒரு அரக்கனுக்கு அவளை திருமணம் செய்து கொடுக்க முடிவு செய்தனர் ஆனால் குணசேகரனுக்கு சித்தார்த்தின் சம்பந்தம் நழுவி போனது வருத்தமாகத்தான் இருந்தது அஞ்சலியோ அக்கா தன்னை விட பெரிய இடத்தில் வாழ்ந்து விடுவாளோ என்ற பொறாமையில் இருந்தாள் ஆனால் அது நடக்காததால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள் இவ்வாறு நிலைமை சென்று கொண்டிருக்க சித்தார்த் ஒரு சிறுவனுடன் தங்கியிருக்கிறான் என்று செய்தி பிசினஸ் வட்டாரத்திற்குள் காட்டு தீயாய் பரவியது பலரும் பலவாறு பேசிக் கொண்டிருந்தனர் இந்த செய்தி அவனது பெற்றோர் ராம் மற்றும் ஜானகிக்கு தெரிய வந்தது ஆனால் அதை கேட்டு இருவரும் சிரித்துக் கொண்டனர் பேரழகியே வந்தாலும் கண்டுக்காதவனா இதை செஞ்சிருப்பா என்ற எண்ணத்தில் இருவரும் அமைதியாக இருந்தனர் இருப்பினும் அவர்களுக்குள் ஏதோ ஒரு உறுத்தல் இருந்தது அதனால் அவனை சந்திக்க வர அங்கிருந்த மேனேஜர் மித்ரன் மற்றும் சித்தார்த் ஒன்றாக இருந்த போட்டோவை காட்டினர் அதில் மித்ரன் கியூட்டாக இருந்தான் அதை பார்த்து ஆச்சரியத்தில் ஏனெனில் மித்ரன் சிறுவயது போலவே அச்சு அசலாக இருந்தான் இப்போதுதான் அவர்களுக்கு சந்தேகம் துளிர்க்க ஆரம்பித்தது சித்தார்த்திற்கு அப்போதுதான் தன்னை பற்றி இப்படி ஒரு வதந்தி கொண்டிருக்கிறது என்ற நியூஸ் வர அவன் அதை கண்டு கொள்ளவே இல்லை ஏனென்றால் அவனுக்கு அனன்யாவையோ அல்லது இதை போன்ற தேவையில்லாத வதந்திகளை கண்டு கொள்ளவே நேரமில்லை அதனால் தனது ஆட்களிடம் அனன்யாவின் பிராபலங்களை சால்வ் செய்ய சொல்லிவிட்டு அவன் வேலையை செய்ய ஆரம்பித்தான் பாடி பாடிகார்ட்ஸிடம் ஒப்படைத்துவிட்டு வெளியில் செல்ல கிளம்பினான் ஆனால் அப்போது கேக் சாப்பிட்டு கொண்டிருந்தவன் திடீரென்று அழத் தொடங்கினான் அதை கேட்டு என்னடா தங்கம் ஏன் அழுகிற என்று கேட்க அதற்கு அவன் அம்மாவும் என் கூட இல்ல இப்ப நீங்களும் என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அதனாலதான் என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போங்கப்பா பிளீஸ் என்றான் அவன் அழுகியை ஏனோ தாங்கிக் கொள்ள முடியாமல் அடுத்த சிறிது நேரத்தில் சிறுவனுடன் ஆபீஸில் இருந்தான் அவன் சித்தார்த்தை டிஸ்டர்ப் செய்ய விரும்பாமல் அமைதியாக ஐஸ்கிரீம் மற்றும் கேக்கை சாப்பிட்டுக் கொண்டிருந்தான் அதை கண்ட சித்தார்த் அனன்யாவை அவ கண்டுபிடிச்சு முதல்ல இவனை அனுப்பி வைக்கணும் அப்பதான் நாம நிம்மதியா இருக்க முடியும் என்று எண்ணிக்கொண்டிருந்தான் அப்போது கதவை யாரோ தட்ட கமேன் என்றான் ஒருவன் உள்ளே வந்து அனன்யா பற்றி அனைத்து தகவல்களையும் கொடுத்து முடித்தான் அப்போது அவன் பெற்றோர் ராம் மற்றும் ஜானகி உள்ளே வந்து சித்தார்த் என்ன நடக்குதீங்க அவர்களது பார்வை அவனை கண்டு அதிர்ச்சி அடைகிறாள் ஜானகி சித்தார்த்தோ அடுத்து தலைவலி ஸ்டார்ட் ஆக போது என்று நினைத்து தலையை பிடித்துக் கொள்கிறார் சித்தார்த் இந்த பிரச்சனைகளை எவ்வாறு சமாளிக்க போகிறார் தன் மகனை முழுமையாக நம்புவார்களா ராமும் ஜானகியும் அனல்யாவை எவ்வாறு தேடி கண்டுபிடிக்க போகிறார்கள் தெரிந்து கொள்ள இப்போது பாக்கெட்டு ரகசிய ஸ்நேகிதனை தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்